ஓம் நம சிவாயா. மதுரவாயலில் இருக்க ஸ்ரீ அருள்மிகு மரகதவல்லி சமேத மார்கசகாய ஈஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நேற்று கார்த்திகை தீபம் ஏற்றுனாங்க. மார்கசகாய ஈஸ்வரர் கோயில் ரொம்பவும் பழமையான கோயில். சிலர் ராமர் வந்துட்டு போனதாக சொன்னதை கூட நான் கேட்டிருக்கேன். இந்த கோயிலில் பழமையான கோயில் சொன்னேன் இல்லையா, சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலெல்லாம் விளக்கெல்லாம் போட்டு ரொம்பவும் சிறப்பாக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கோயிலை வந்து மறுசீரமைப்பு பண்ணி மறுபடியும் எடுத்து வச்சு கொஞ்சம் உயரமாக கட்டிட்டு இப்போது அதே கற்களை வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்கும். இந்த கோவிலில் விநாயகர், அப்புறமா தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரக சன்னதி எல்லாமே இருக்குது. உள்ள ந இவர் தான் உற்சவமூர்த்தி. பிரதோஷ காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, கோயிலை சுற்றி வருவாரே அவர் தான். அதே மாதிரி இந்த சிவன் கோயிலுக்குள்ளேயே கருணாகர பெருமாளும் குடிக்கொண்டு இருக்காரு. அங்கே ஆஞ்சநேயரும் இருக்காரு பெருமாளுக்கு எதிர. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் ரொம்பவும் சிறப்பாக இப்போ மறுபடியுமே இந்த பிரதோஷ வழிபாடுகளை பண்ணுறாங்க. பொதுமக்கள்னு சொல்கிறத விட பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. எல்லாரும் அந்த பிரதோஷ காலத்துலேயும் சரி, இல்லை ச சிவராத்திரி போன்ற நாட்கள்லேயும் சரி, எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷமாக அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு பூஜைகள் செஞ்சு வழிபட்டுட்டு வராங்க. இப்போது கார்த்திகை தீபத்துக்கும் அன்னதானம்லாம் பண்ணி ரொம்பவும் சிறப்பாக பூஜைகள் பண்ணியிருந்தாங்க. மூலவருக்கு அழகாக அபிஷேகங்கள் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி அவ்வளவு சிறப்பாக இருந்தாங்க. ஸ்ரீ அருள்மிகு மரகதவல்லி சமேத அருள்மிகு மார்க்கசகாயேஸ்வரர் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. கார்த்திகை தீப தீபமும் பார்க்கறதுக்கு அவ்வளவு மனம் திருப்தியாக இருந்தது. கோவிலையும் நல்ல அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். நம Siva.